ஹலோ, என்னடா?
மச்சான் எங்கடா இருக்கா?
ஏன்பா நேற்று மாதிரி ஏதாவது சரக்கு எதாவது வேணுமா? டேய் நல்லவனுங்களா, நேற்று ரெண்டு கட்டியும் வாங்கி கொடுத்துட்டு என் பொண்டாட்டி என்கிட்ட சிலிண்டர் கொடுத்த காசு அழகாக என்கிட்ட இருந்து போட்டிங்களா? நல்லா இருப்பீங்கடா நீங்கள். இப்போ என் பொண்டாட்டி வந்து சிலிண்டர் கேட்டால் நான் என்னடா பண்ணுவேன்? பத்திரகாளி மாதிரி ஆடுவாடா ஆட்டம். வாங்கடா. இப்போ காசு கேட்டால் நான் எங்கன்னா தொலைஞ்சு போச்சுன்னு தானே சொல்லணும், இல்லைன்னா எங்கன்னா கீழே விழுந்து வச்சுன்னு போய் சொல்லி தாண்டா நான் சமாளிக்கணும். பயங்கடா, என் பாத்திரத்தை கொட்டிக்காதீங்க.
ஏய் மச்சான் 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 டேய் டேய் டேய்
என்னடா
ஏய் மச்சான் டேய் அவசரப்பட்டியாடா?
என்னதான் அவசரப்பட்டுனா? ஏன்?
ஏய் மச்சான் எங்கடா இது கேட்டது மட்டும் தான் நான் மிச்சம்லாம் பாப்பா தான்டா செல்லை பிடிங்கி வச்சுக்கிச்சு.
இது பாப்பாவா? யார் ஊன் பாப்பாவா?
ஆமாடா மச்சான், உன் பொண்டாட்டிடா.
அவ எங்கடா அங்கே வந்தா?
இல்லை மச்சான், பாப்பா செல்ல சார்ஜர் இல்லையா, அதால தான் எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு ஒரு ஃபோன் மட்டும் போட சொன்னிச்சுடா, அதான்டா கொடுத்தேன்.
ஏய்
மச்சான் சாரிடா.
ஏன்டா ஏய்
தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா.
ஏய் வைங்கடா போன. ஐயோ வீட்டுக்கு நேரம் வந்துருப்பாளான்னு தெரியலையே. ஐயோ
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு.
அப்பா ஐயோ.
ஐய், சிலிண்டர் வாங்க சொல்லி கொடுத்த காசு என்ன ஆச்சுன்னு சொன்ன?
அம்மா.